ஒரு ஏக்கரில் ஒரு அங்குலம் தண்ணின்னா நூற்றி பத்து டன்னு. ஒரு ஏக்கரில் ஒரு அங்குலம் தண்ணி நூற்றி பத்து டன்னு. ஒரு அடினா எவ்வளவு? ஆயிரத்தி முந்நூற்றி சச்சம் டன்னு. அந்த நிழவை நிறுத்தின தண்ணி தான் அவ்வளவு நீரும் நீராவி ஆச்சுன்னா எவ்வளவு வேகம்னு தெரியுமா? ஒரு ப்ரெஷர் குக்கரில் வைக்கிற கொஞ்சோண்டு காப்பி ப்ரெஷர் ஆச்சுன்னா என்ன செய்யுது? அடைச்சா வெடிச்சு செதறிடும். நீர் எப்பெல்லாம் வெப்பத்தோட சேருதோ அதுக்கு வெறி பிடிச்சது மாதிரி ஆற்றல் வரும், அசுர ஆற்றல். நீராவி ரயிலில் போயிருக்கீங்களா இல்லையா? கொஞ்சோண்டு ஒரு பேரலில் வச்ச தண்ணியை ஆவியாக்கி முப்பத்தி அஞ்சு கேரேஜும் அதில் உள்ள ஆளையும் இழுத்துட்டு போவோம் நீராவி. நீர் வெப்பத்தோட சேரும்போது அவ்வளவு ஆற்றல். அந்த மாதிரி உழவன் மழை பொழியிற காலங்களில் நீரை நிறுத்தினான் அவன். இதுக்கு தான் வரப்போ உயர்த்தணும். பூமிக்கு வெளியில நீர் நிறுத்த இடத்துக்கு பேர் வயல். நீரை நிறுத்துவதற்காக அவன் நெல்லை கண்டுபிடிச்சான். நம்ம தண்ணியே இல்லாமல் விளையிற நெல்லை கண்டுபிடிச்சிட்டு இருக்கோம். அந்த நீர் தான் நீராவியா மாறி மேலே போச்சு. ஐப்பசி கார்த்திகையில் நீர் நிறுத்தின நீர் அடுத்தடுத்து தொடர்ந்து அடுத்தது என்ன? மார்கழி, தை, மாசி, பங்குனி, சித்திரை, கத்திரி வெயிலெல்லாம் வரும். ஐப்பசி கார்த்திகை ரெண்டே மாசம்தான் பருவமழை கிடைக்கும். சூரியனை சுற்றி நீள்வட்ட பாதையில் நிறைய அறிவியல் படிச்ச நீங்கள் இருக்கீங்க. நான் கொஞ்சம் வேகமாக பேச வேண்டிய கட்டாயம் இருக்குது, சீக்கிரம் சொல்கிற மாதிரி இப்போ எடுத்துருவாங்க. நாங்கள் இப்போ என்ன செய்கிறோம்னா, அந்த நீர் நீராவியாக மாறி ஆடி மாதம் அவ்வளவு நீரும் நீராவியை அழுத்தம் அதிகரித்து கடலை நோக்கி போச்சு. அதுக்கு பேர் ஆடிக்காத்துன்னு பேர். ஆடிக்காத்துன்னு பேரு. ஐப்பசி கார்த்திகையில நீரை நிறுத்துற நீர் ஆடி மாசம் வரைக்கும் தொடர்ந்து நீராவியாகி அழுத்தம் அதிகரித்து மிக உயரத்திற்கு சென்று மேகங்கள் உருவாகி தை மாசத்துக்கு அடுத்த மாசமே மாசி மாசம்னு பேரு. மாசினா கிராமத்துல மேகம்னு ஒரு பொருளே உண்டு. தை மாசத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா திட்டு திட்டா வெள்ளை வெள்ளையா மேகங்கள் அலையும். ஐப்பசி கார்த்திகை மாதிரி கருமேகங்களா இருக்காது அது. அந்த மேகங்கள் அதிகரித்து அழுத்தம் அதிகரித்து கடலை நோக்கி போகும். ஏன்னா மலைப்பகுதியை நோக்கி போக முடியாது. கடல்ல இவ்வளவு நீர் ஆவியாகி இருக்காது. அதனால அங்கே அழுத்தம் குறைச்சலா இருக்கும். அழுத்தம் குறைச்சலான இடத்தை நோக்கி அழுத்தம் அதிகமான இடத்தை நோக்கி போகும். அதுக்கு பேர் ஆடிக்காத்துன்னு பேர். ஆடிக்காத்து அம்மிக்குழையையும் பெரட்டும். ஆடியில காத்தடிச்சா ஐப்பசியில மழை வரும். இப்ப ஆடியில காத்தே அடிக்கல, ஏன் தெரியுமா? தண்ணீரை நம்ம நிறுத்தவே இல்லை. பூமியில நீரை நிறுத்தல, நீராவி உருவாகல, மேகங்கள் உருவாகல, வரப்புகளை எல்லாம் களைச்சிட்டோம். நெல்லுக்கு நீரை கட்டுன்னு சொன்ன நாட்டுல தண்ணீரை வடிய வச்சிட்டு இருக்கோம். வெள்ளமே கொண்டாலும் பள்ளமே பயிருங்கிற இடத்துல தண்ணீரே இல்லாம நெல்லை விளைய வைக்க உற்பத்தி பண்ணிட்டு இருக்கோம். சொட்டு நீர்ல நெல்லை உற்பத்தி பண்ணிட்டு இருக்கோம். நீராவி மறுபடியும் நீராவி உருவாச்சுன்னா கடல் பகுதியிலையும் கொஞ்சோண்டு நீராவி உருவாகிருக்கும்ல சூரியனுடைய வெப்பத்தால. அங்கிருந்து அங்க போகும்போது இங்க வெற்றிடம் உருவாகிரும். அங்கிருந்து திருப்பி மேகங்கள், கடல் பகுதியில் உள்ள மேகங்களை கூட இழுத்து கொண்டு வந்து மழை பெய்யும். அரிசியில தண்ணியை கலந்து வச்சு எரிக்காம வெறும் அரிசியை பானையில வச்சுட்டு மேல ஒரு சட்டியிலேயோ ஒரு பாத்திரத்திலேயோ தண்ணியை வச்சீங்கன்னா அரிசி என்ன ஆகும்? காந்தி போயிரும், நெருப்பாயிரும்.
ரெண்டையும் ஒன்றா கலந்து வச்சு எரிச்சா மட்டும்தான் சூடு வெளியில் போகும், நம்ம திங்கிறதுக்கு சோறு கிடைக்கும். அது மாதிரி பூமி உள்ள கூட உயிரோட சூழ்நிலை இருக்கணுங்கிறதுக்காக, உயிர்கள் உயிர் வாழ வேண்டும் என்பதற்காக பூமியில நீரை நிறுத்தி பூமிக்குள்ள கூட உயிர் பாதுகாப்பாக வாழணுங்கிறதுக்காக நீரை நிறுத்தணும். சரிங்களா? அந்த நீர் நிறுத்துகிற வேலையை நாங்கள் செஞ்சுருக்கோம். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து நாங்கள் தொடங்கியிருக்கோம். சென்ற ஆண்டு வடகிழக்கு பருவமழை முழுவதுமாக பெய்ய தொடங்கி இருக்கிறது. இதுக்கு நாங்கள் தான் காரணம். ஒரு ஆயிரத்தி எழுநூறு பேர் தமிழ்நாடு முழுவதும் அந்த தமிழ்நாட்டு மாணவ இளைஞர் கூட்டமைப்புக்கு இந்த நன்றியை நான் முழுமையாக உரித்தாக்குகிறேன். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினையாயிரம் ஏக்கரில் வரப்பை உயர்த்திருக்கோம், அவ்வளவு நீரும் ஆவியாக்கியிருக்கோம். இனி வரும் ஆண்டுகளில் தொடர்ந்து பருவமழை கண்டிப்பாக பொழியும். வெப்பசலனத்தால் பெய்கிற மழை உங்களை திருப்தியே படுத்தாது. பருவமழை பொழிஞ்சா மட்டும்தான் காடுகள் வரைக்கும் மலைகள் வரைக்கும் போய் மழை பெய்யும். ஞாபகம் வச்சுக்கோங்க. பருவமழையை நாங்கள் உற்பத்தி செய்து கொண்டிருக்கிறோம். நீரை உருவாக்குவது எப்படி என்று இனி உலகம் தமிழர்களிடமிருந்து கற்றுக்கொள்ளும். சரிங்களா? இந்த அணி அருமையான பொழுதிலே உங்களை நாங்கள் சந்திச்சதுக்கு ரொம்ப பெருமை கொள்கிறேன்.